காய்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கனிமொழி அவர்கள் விஜயை விமர்சித்து பேசியிருக்காங்க. பாவம், அவங்களுக்கு அரசியல் அனுபவமே கிடையாது. திடீர்னு அரசியலில் வந்து குதிச்சவங்களுக்கு ஒன்றுமே தெரியல. விஜயை மறைமுகமாக விமர்சித்து பேசியிருக்காங்க கனிமொழி. ஸோ அப்படி என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில்.
எதுவுமே புரியாம சில பேர் பேசிட்டு இருக்காங்க, நாங்க ஆட்சி அமைச்சிருவோம், ஆட்சி அமைச்சிருவோம்னு. எந்த அனுபவமும் கிடையாது அவங்களுக்கு. ஒன்றிய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் வித்தியாசம் தரல. அதனால தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தீங்களே, தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தீங்களேன்னு கேட்பாங்க. என்ன வாக்குறுதி கொடுத்தோம்? சென்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியை அங்கே ஆட்சி மாற்றம் வந்தால் செய்து தருகிறோம் என்று சொன்னோம். ஆட்சி மாற்றம் வரவில்லை. தமிழ்நாடு வெற்றி பெற்றால் மட்டும் ஆட்சி மாற்றம் வந்துடாது. ஆனா பாவம் அவங்களுக்கு அரசியல் அனுபவம் கிடையாது. இன்னைக்கு திடீர்னு வந்து அரசியலை குதிச்சவங்களுக்கு அதை பத்தி எது மாநில ஆட்சி, எது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சின்ற வித்தியாசம் கூட தெரியாம கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அதை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா இத்தனை நெருக்கடியும் தாண்டி தமிழ்நாட்டுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்றால், போராட வேண்டும் என்றால் அனுபவம் இருக்கணும். நம்முடைய முதலமைச்சரை போன்ற ஒரு நீண்ட அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டிற்கு வேண்டும் என்பதை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த வாய்ப்பை.